omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு. ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதி அளித்துள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? இவற்றெல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ அன்புக்காக ஏங்குகிறாய். உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் நான் அனுமதிக்கவே மாட்டேன். உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் தொழிலில் சர்க்கல்கள், கஷ்டங்கள் சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்ற அர்த்தம். நாலு படி ஏறினால் இரு படி சறுக்கும். உன் இரு படி சறுக்கல் நாலு படி முன்னே செல். அதை தாங்கும் சக்தியாய் இரு படி பின்னே வைத்துள்ளாய். அது தோல்வி இல்லை. வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே நான் வருவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இன்று நீ செல்லும் வேலையை உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். என்மேல் நம்பிக்கை வை, என்றும் பொய்யாகாது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நல்லதே நடக்கும். உனக்கு தேவையான பணத்தை நானே தக்க சமயத்தில் தருவேன். உன்னுடைய நிதி நிலைமையை பற்றி யோசிக்க தேவையில்லை. தற்போது இருப்பதை வைத்துக்கொண்டு நீ வாழ கற்றுக்கொள். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே. பயப்படாமல் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இது சாய்பாபாவின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. இப்போது நிம்மதியாக இரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. என் வாக்கு பொய்யாகாது. காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாதே. உமக்கென விடியல் வரும். உம்மை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன். ஓம் Sairam.